கிச்சன்ல ரெண்டு பேர் வேலை செஞ்சாலே இந்த குழப்பம் கண்டிப்பா இருக்குங்க. நீ உப்பு போட்டியா, நானும் உப்பு போட்டேன், அந்த மாதிரி. அதே மாதிரி தாங்க எங்க வீட்டில் வந்து ஆஃப்டர்நூன் நான் அரிசி ஊற வச்சிருந்தேங்க சாப்பாடு செய்யறதுக்கு. எங்க தான் அதை பார்க்காம அவங்களும் சேர்த்து ஊற வச்சுட்டாங்க. நான் தூங்கிட்டு இருந்தேனுங்களா, வெளியே எந்திரிச்சு வந்து பார்த்து தட்டில் எதுக்குங்க அத்தை அரிசி இருக்குன்னு கேட்டா நானும் ஊற வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த அரிசி வேஸ்டா போயிடுன்னு சொல்லிட்டு நைட்டே வந்து நான் அதை வச்சு தக்காளி சாப்பாடு தாங்க செஞ்சிருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கொஞ்சம் வே வெளியே போற வேலை இருந்ததுனால குயிக்கா லஞ்ச் எல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு சமைச்சு வச்சுட்டு எங்க மாமனார் வந்து இளநி வாங்கிட்டு வந்தாங்களா. எனக்கு வந்து அந்த தோசை பதமா இருக்கிற இளநி தாங்க பிடிக்கும், தண்ணியா இருக்கிறது எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த இளநியை வச்சு நான் வந்து ஜெல்லி தாங்க பண்ணியிருந்தேன். ஒரு பேன்ல வந்து கொஞ்சமா அகரகர் சேர்த்துட்டு அதை நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சிருந்த இளநியை வந்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அகரகர் தண்ணியில வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து லைட்டா சுகர் சேர்த்துருந்தேங்க. ஏன்னா அகரகர் சேர்த்துனதுக்கு அப்புறம் கொஞ்சம் சுகர் கம்மியா இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரீசர்ல வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்துட்டா சூப்பரான ஜெல்லி ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ஜெல்லி ரெசிபி நானே உருவாக்குனது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மதியம் வெளியே கிளம்பலான்னு பார்த்தா என் பையன் வந்து டெய்லியுமே அவன் தான் காலையில தண்ணி ஊத்துவேன்னு சொல்லுவாங்க. என் மாமனார் வந்து முதல்ல தண்ணி ஊத்திட்டாங்களா, அந்த பைப்பை வச்சு கோவத்துல அந்த செடியவே அடி அடின்னு அடிச்சு அந்த கிளையே வாளிருச்சுங்க.